பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபாரிகளே, மாணவர்களே, இளைஞர்களே, இந்திய ஒற்றுமை இயக்கம் சார்பாக வெறுப்பு அரசியல் நீங்கிட, மக்கள் ஒற்றுமையை ஓங்க செய்திட இந்த தெருமுனை பிரச்சாரத்தை டாக்டர் டென்னிஸ் கோவில் பிள்ளை தலைமையில் மற்ற எல்லாரோடும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக 18 வயது அவர்களெல்லாம் அவர்களுடைய தேர்தல் ஓட்டு லிஸ்டில் அவர்கள் பெயர் வர வேண்டும். ஓட்டு லிஸ்டில் பேர் இருப்பவர்களெல்லாம் தங்களுடைய வாக்கை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் தெருமுனை பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் வேட்பாளர்களையும் கட்சிகளையும் அலசி ஆராய்ந்து யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை கடந்த 3 வாரமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த 10 ஆண்டுகளாக மாணவர்கள், தொழிலாளர்கள், இளைஞர்கள், விவசாயிகள் எல்லாரும் எண்ணற்ற பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அம்பானி, அதானி, கார்பரேட் சாமியார்கள்லாம் நல்ல பயனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நானே எடுத்துக்கிட்டா கூட ஒரு கார்பரேட் சாமியார்ட்ட என் குடும்பத்தை இழந்து தவிச்சு இப்போ பொதுமக்கள்கிட்ட நீதி கேட்டு தான் அவங்க முன்னால் நின்றுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு அந்த சாமியாருக்கு எந்த சப்போர்ட்டும் பண்றது இல்லை. ஆனால் மத்தியில் ஆடுற மோடியின் தலைமையிலான அரசு அந்த சாமியாரை காப்பாற்றுறதுக்கு அங்க என்னென்ன அட்டுழியம் நடக்கும் ஒவ்வொன்றா சொல்றேன். குறைந்தபட்சம் நிறைய பெண்களை மொட்டையடித்து அங்க சாமியார் ஆக்குவாங்க இருக்கு. 43 ஏக்கர் மலைவாழ் மக்கள் ஆட்டையை போட்டு அங்க ஆசிரமம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டடத்தை அதிகமாக கட்டாதீங்கன்னு ஜக்கி வாசன் சொல்லுவாரு, அவர் ஆனால் கட்டிக்கிட்டே இருக்காரு. நொய்யலை பாழாக்குறதே இந்த ஈசா நிறுவனம் தான், யோகா நிறுவனம் தான். ஆனால் அவங்க நொய்யலை காப்போம், மண்ணை காப்போம் அப்படின்னு சொல்லி வசனம் பேசிட்டு இருக்காங்க, வீர வசனம். ஆனால் மண்ணை பூரா அங்கே மலடாக்கி கான்கிரீட் தலையாக்கி ஆன்மீகத்தில் வியாபாரம் பண்றதுல நம்பர் 1 யாருன்னா நம்ம ஜக்கி ஈசா யோகா சென்டர் தான். யாரும் தட்டி கேட்கறது இல்லை. அங்கே கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது, தற்கொலை நடக்குது, எண்ணற்ற தப்பு தர காரியமெல்லாம் நடக்குது. அதை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு உறுதுணையா இருக்கு. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் போறாரு, பிரசிடென்ட் போறாங்க, உதவி ஜனாதிபதி போற. இப்ப சிவராத்திரிக்கு வந்திருந்தாங்க. சிவராத்திரியே அது ஒரு கொண்டாட்டமா கேளிக்கை நிகழ்ச்சி ஆக்கிடும். சிவராத்திரினா நம்ம சிவன் கோயில போய் சாமியை நினைச்சு வழிபடணும். ஆனா அங்க விடிய விடிய இடையில நடன நிகழ்ச்சியா இருக்கு. ஈசனோட ஒரு நாள் சொல்றதை காட்டிலும் அங்க போய் பார்த்தோம்னா போதையுடன் ஒரு நாள் இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதனால நம்ம இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த கார்பரேட் சாமியார் மேலாம் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு இந்த பிஜேபி அரசை தூக்கி எறிஞ்சாதான் இந்த மாதிரி கார்பரேட் சாமியார்லாம் வரமாட்டாங்கிறதுக்காக நாங்கள் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் சிந்தித்து 5 வருஷத்துக்கு உண்டான எலெக்ஷன் வந்த பாராளுமன்ற தேர்தலில் யார் நல்லபடியாக செய்கிறார்களோ அவர்களுக்கு பார்த்து வந்து இந்தியா கூட்டணி போல் நல்ல கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்து டாக்டர் டென்னிஸ் கோவில் பிள்ளை அவர்கள் கருத்தை வழங்குவார்.
அருமை தாய்மார்களே, தொழிலாளர் தோழர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய ஒற்றுமை இயக்கத்தின் சார்பாகவும் இங்கே வெகுவாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சி நிர்வாகிகள் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் பேசியிருக்கிறாங்க. ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் இங்கே உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்திய ஒற்றுமை பயணம் தமிழ்நாட்டில் தேவைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. போற இடத்துல கேட்கிறாங்க, தமிழ்நாட்டில் என்னங்க பிரச்சனை, வடநாட்டுல எங்கேயும் அடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கிறாங்க, மிக மிக பெரிய கொடுமைகள்லாம் நடக்குது, மணிப்பூர் பற்றி எரியுதுன்னு சொல்றாங்க, அங்க கொலை பண்றாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க, பெண்களை நிர்வாணமா ரோட்டுடைய இழுத்துட்டு போறாங்க, எல்லாம் கேள்விப்படுறோம், பார்க்கிறோம், வாட்ஸ்அப்ல நம்ம செய்தியா பார்க்கிறோம். ஆனால் தமிழ்நாடு தான் அமைதி பூங்காவாச்சே, இங்க என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்க இங்க வந்து பேசுறீங்க அப்படி கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நம்ம ஏன் இந்த பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலும் இது நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த பிரச்சாரம். நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், கடந்த 5-6 மாதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுடைய தெற்கு பகுதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் தெரு தெருவாக வந்திருக்கிறார். என்ன சொல்லி வந்தார்? விஷ விதையை விதைத்திருக்கிறார்கள் ஒவ்வொரு இடத்திலையும் போய். நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள் ஒன்றா இருக்கணும் என்கின்ற சொல்லுகின்ற ஒரு விஷ விதையை விதைத்திருக்கிறார்கள். சிந்திக்கணும், நாமெல்லாம் இந்துக்கள் தான், நாம் எந்த பிரச்சனையும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது நினைக்கக்கூடியவர்கள் தான். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானாக இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான். ஏன் இந்த விஷம பிரச்சாரம்? நம்ம பார்த்தோம், வடநாட்டுல பாத்தீங்கன்னா நடு ரோட்டுல அடிக்கிறது, உதைக்கிறது, கொலை செய்யறது நம்ம கண்ணால பாக்குறோம். மணிப்பூர்ல நீ பார்த்திருப்பீங்க, எல்லார் கையிலும் துப்பாக்கி. எப்படி இது சாத்தியமாகும்? தமிழ்நாட்டுல நம்ம துப்பாக்கி வாங்கிட முடியுமா? வாங்கணும்னா நாங்க என்ன பண்ணணும்? கலெக்டரேட்ல போய் பெர்மிஷன் வாங்கி அதுக்கான அப்ளிகேஷனை கொடுக்கணும். கலெக்டர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஏரியாவுல லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லுவார், இந்த மாதிரி இந்த நபர் துப்பாக்கி கேட்டிருக்கா, அவர் கொடுக்கலாமா, நீங்க பாத்துட்டு வாங்கன்னு சொல்லி ஸ்டேஷன்ல சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஷன்ல இருந்து நம்மளை கூப்பிட்டு வச்சு எதுக்காக நீ துப்பாக்கி வாங்குறதுன்னு கேட்டு விசாரிப்பாங்க. உனக்கு தேவைதானா இந்த துப்பாக்கி, எதற்காக நீ கேட்கிறாய்? 1000 கேள்வி இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாது. அப்ப ஒரு துப்பாக்கி வாங்குவதற்கு இத்தனை கேள்விகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதனால வடநாட்டுல வர போறவங்க துப்பாக்கி வச்சுட்டு நடு ரோட்ல போறவங்க ஒருத்தருக்கு வந்து சுட்டுக்கிட்டு சாகுறான்னு சொன்னா அங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது? அங்க ஆளுகிற ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? நம்ம சிந்தித்து பார்க்கணும். அப்ப அங்க என்ன நடக்குது? ஆட்சி நடக்குதா?
நம்ம இந்த மாதிரியான ஆட்சியை பார்த்ததே இல்லையே. இந்தியா சுதந்திரம் வாங்குவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டது, எப்படிப்பட்ட பெரியவர்கள் போராடினாங்க. நேரு, பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு சிறையிலையும் திருமணம் பண்ணாம இருந்த பெரிய பெரிய ஆட்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி, காந்தி போன்ற பெரியவர்கள் எல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தா இந்த சுதந்திரத்தை மறுதளிக்கிற ஒரு அரசை இந்த மத்தியில இருந்து கொண்டிருக்கிறது. நன்றாக சிந்திக்கணும். சுதந்திரம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது, அர்த்தம் புரியாதவர்கள். நான் ஏன் உனக்கு சுதந்திரம் கொடுக்கணும், ஏன் உனக்கு உரிமை கொடுக்கணும் என்று கேட்கக்கூடிய இதை அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தகைய சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்கணும். நாடு நலம் பெறணும்னா, இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை நிலவணும். அதுதான் இந்த நாட்டை வளப்படுத்தும். ஒற்றுமை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு சேர்த்தோம்னா எங்க என்ன நடக்கும்? பிணம் தான் கிடக்கும் தமிழ்நாட்டுல. எல்லா இடங்களும் இதான் நடந்துட்டு இருக்கு வடநாட்டுல. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அடி வந்த அடி போனாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்திலே இடஒதுக்கீட்டின் காரணமாக இன்னைக்கு எல்லா வீடுகளையும் படித்த குழந்தைகள், பிற்படுத்தப்பட்டாகட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டாகட்டும், எஸ்சி எஸ்டி சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் கூட இன்னைக்கு குழந்தைகள் படித்திருக்கிறார்கள். ஒரு காலத்துல மேஸ்திரியா இருந்த, கொத்தனாரா இருந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் இன்றைக்கு சிவில் இன்ஜினியராக மாறி இருக்கிறார்கள், வக்கீல்களாக மாறி இருக்கிறார்கள், டாக்டர்களாக மாறி இருக்கிறார்கள், என்ஜினியர்களாக மாறி இருக்கிறார்கள், வெளிநாட்டுல வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இத்தகைய வாய்ப்பு இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. இதெல்லாம் வடநாட்டுல உண்டா? போய் பார்க்கணும். போய் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அங்க பள்ளிக்கூடம் கூட கிடையாது. ஒரு சாக்கை வச்சு மறைச்சு வச்சுட்டு பள்ளிக்கூடம் நடத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க தான் கேட்கிறாங்க, 65 ஆண்டு கால ஆட்சியில 65 ஆண்டு காலம் இது காங்கிரஸ் வந்து ஆட்சி செஞ்சுச்சா என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க. நம்ம உங்களுக்கு பதில் சொல்லணும்ல. நாங்க கேட்கிறோம், 10 ஆண்டு காலம் நீங்க ஆட்சி செய்தீர்களே, இந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் அப்படி கேட்டோம்னா, நாங்க சாலையை போட்டோம், 4 வழி சாலையை போட்டுட்டு 60 கிலோமீட்டருக்கு ஒருக்கா 150 ரூபா 150 ரூபா காருக்கு வாங்குறாங்க, லாரிக்கெல்லாம் 1000 ரூபாய் கணக்கா வாங்குறாங்க. நன்றா சிந்திக்கணும். காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதிலும் லட்சக்கணக்கான கிலோமீட்டர் சாலைகளை அமைச்சிச்சு. ஒரு நயா பைசா கூட நம்ம வாங்கினதில்லை, நம்ம கொடுத்ததில்லை. சிந்திக்கணும். சுதந்திரம் அடைந்திருந்து 20 லட்சம் பள்ளிகளை திறந்தாங்க. தமிழ்நாடு முழுவதிலும், இந்தியா முழுவதிலும் 20 லட்சம் அரசு பள்ளிகளை திறந்து ஏழை எளிய மக்கள் படிப்பதற்கு வழிவகை செய்தார்கள். இனி 10 ஆண்டுல என்ன நடந்தது தெரியுமா? 1,50,000 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கிறது.
ஏழை எளிய மக்களுக்கான படிக்கின்ற வாய்ப்பு தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது. சிந்தித்து பார்க்கணும். சாலை வசதி செய்தது காங்கிரஸ் ஆட்சியில, பள்ளிக்கூடங்களை திறந்தது காங்கிரஸ் ஆட்சியில, ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள், ஏராளமான மருத்துவமனைகள். நீ தமிழ்நாட்டில் பாருங்க, 50-60 மருத்துவமனை, ஒரு மருத்துவமனைக்கு ஒரு மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிக்கு குறைஞ்சபட்சம் 250 மாணவர்களை சேர்க்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 10,000 மருத்துவர்கள் படிச்சுட்டு வெளியே வராங்க. சிந்திச்சு பார்க்கணும். 25 ஆண்டு காலம் மோடி அவர்கள் குஜராத்தை ஆட்சி செய்திருக்கிறார்கள். இதுவரை வெறும் 6 மருத்துவக் கல்லூரிகள், வெறும் 6 மருத்துவக் கல்லூரிகள், 600 மருத்துவர்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவங்களுடைய நிலை. அவங்க சொல்லுவாங்க குஜராத் மாடல்னு சொல்லி, அவங்க என்னமோ சொல்லிட்டு போட்டோம். என்ன நடக்குதுங்கிற நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது இந்த நாட்டுல ஒண்ணுமே கிடையாது. ஒரு குண்டு பின் கூட இந்தியாவில் கிடையாது. ஒரு வேட்டி சட்டை வேணும்னா இங்கிலாந்திலிருந்து கப்பல்ல வரணும். அப்படி சூழல் தான் இருந்தது இந்தியாவில. அப்படிப்பட்ட இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தி, தொழில்துறையிலே வளர்த்தி இன்றைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியும் இந்தியாவில் இருக்கு. ஏராளமான பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும். நிலக்கரி சுரங்கங்கள், மின்சார உற்பத்தி, அணைகள், ஏராளமான நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்றியது யார்? காங்கிரஸ் ஆட்சியில. அன்னைக்கு 40 கோடி மக்கள் இருந்தார்கள் இந்தியாவில். சுதந்திரம் வாங்கும் போது இந்தியாவில் இருந்த மக்கள் தொகை 40 கோடி, இன்றைக்கு 140 கோடி. அன்னைக்கு 40 கோடி மக்களுக்கு சாப்பாடுக்கு வழி இல்லாம இருந்த, பசியும் பட்டினியும் இருந்த காலம் அது. ஏராளமான பஞ்சம். ஆனால் இன்றைக்கு 140 கோடி மக்களுக்கும் உணவளிக்கின்ற ஒரு நிலையை இந்தியா பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு யார் காரணம்? அதுக்கு காங்கிரஸ் தான் காரணம். 40,000 கோடி ஏக்கர் நிலங்கள் இந்தியாவில் இன்னைக்கு. சுதந்திரம் வாங்கும் போது வெறும் 18,000 கோடி, 18,000 கோடி நிலங்கள் தான் இருந்தது. 2-3 மடங்கு விவசாய உற்பத்தியை பெருக்கினாங்க. அப்படிதான் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி இந்த இந்தியாவை ஒரு மேம்பட்ட இந்தியாவாக எல்லா தொழில்துறையிலும் எல்லா விஞ்ஞான துறையிலும் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்த பிறகுதான் விஞ்ஞானத்துறை வளர்ச்சி அடைந்தது. நீ யோசிச்சு பார்க்கணும். ஒரு காலத்துல இங்க இருந்து நீங்க உங்க சொந்த ஊருக்கு நீங்க ஒரு டெலிபோன் பண்ணணும்னா ட்ரங்க் கால் புக் பண்ணிட்டு காலையில புக் பண்ணிட்டு சாயந்தரம் தான் லைனே கிடைக்கும்.
இன்னைக்கு சின்ன குழந்தைங்க, பிறந்த 1 வயசு 2 வயசு குழந்தைங்க கையில செல்போன் வச்சு விளையாடிட்டு இருக்கு. சிந்தித்து பாருங்க, இந்தியா எப்படி இருந்த நிலை இன்றைக்கு மாறி எந்த அளவுக்கு இந்த விசேஷித்த நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு யார் காரணம்? நீ மருத்துவக் கல்லூரியில் மட்டுமல்ல, எத்தனை இடங்களிலும் நீ எல்லா இடத்துலயும் டாக்டரை பார்க்கறாங்க. வளர்ச்சி அடைந்த நாடு இங்கிலாந்து, வளர்ச்சி அடைந்த நாடு அமெரிக்கா. அங்கெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரை பார்க்கணும்னா குறைஞ்சது 15 நாள் ஆகும். ஒரு வயிற்று வலி இன்னும் நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அப்பாயின்மெண்ட் வேணுங்கன்னா 15 நாள் கழிச்சு தான் அப்பாயின்மெண்டே கிடைக்கும். ஆனால் இந்தியாவில் இன்னைக்கு எனக்கு வயிற்று வலிச்சுன்னா 5 நிமிஷத்துல போய் பார்த்துடலாம். டாக்டர் 10 நிமிஷம் லேட் ஆகி போச்சுன்னா அடுத்த டாக்டர் போயிடலாம். இன்னைக்கு அதான் நடக்குது. அப்படிப்பட்ட வசதியை யார் செய்து கொடுத்தார்? இந்த இந்தியா இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் நான் யோசிச்சு பாரு, சும்மா மேம்போக்குக்கு ஏதாவது பேசிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க என்ன பண்ணாங்க, அவர் அவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு பேசக்கூடிய நிலை இதை இருந்திருக்கிறது என்று சொன்னால் இனி நாடு எந்த நிலையிலே இருக்கிறது என்று நீங்க யோசித்து பார்க்கணும். காங்கிரஸ் ஆட்சியை விட்டு இறங்கிய பொழுது சிலிண்டரோட விலை வெறும் 350 ரூபாய், கேஸ் சிலிண்டரோட விலை இன்னைக்கு 1100 ரூபாய். சொன்னாங்க, சிலிண்டருக்கு நாங்க மானியம் தந்துடுறோம், எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க. எல்லா மக்களும் ஏழை எளிய மக்கள் எல்லாம் போய் அவசர அவசரமா பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு வரும் வரும்னு பார்த்தா ஒரு 2 மாசம் ஏதோ 100-200 வந்தது போல. ஒரு 6 மாசம் கழிச்சு பார்த்தா பேங்க் அக்கௌண்ட்ல பணமே இல்லை. என்னன்னு கேட்டா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எல்லா பணத்தையும் எடுத்துட்டோம். இந்த வகையில் 38,000 கோடிக்கு நிகர அந்த அளவுக்கு பணத்தை மினிமம் பேலன்ஸ், குறைந்தபட்ச தொகை இல்லைன்னு சொல்லி ஏழைகளுடைய மக்களுடைய அடிவயிற்றை அடித்த அரசு இந்த அரசு. நன்றாக புரிஞ்சுக்கணும். 38,000 கோடி. அது மட்டுமல்ல, GST அப்படின்னு சொல்லி ஒரு வரி, வட்டி ஒரு வரி இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நீங்க கடையில போய் பொருள் வாங்குறீங்க, ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா ஒரு 18 ரூபாய் அரசாங்கம் வரியாக எடுக்குது. அதிகபட்சம் 38%. ஒரு டிவி வாங்குனீங்கன்னா 35%. ஒரு ஏசி மிஷின் வாங்குனீங்கன்னா இன்னைக்கு குளிர் வெயில் அதிகமா இருக்குது, கோடைக்காலம் வந்துருச்சு, ஒரு ஏசி மிஷின் சின்னதா ஒண்ணு மாட்டிக்கலாம்னு வாங்க போனீங்கன்னா 30 ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா குறைந்தபட்சம் 12,000 ரூபாய் நீங்க வரியா மட்டும் கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு. சிந்தித்து பார்க்கணும். இவ்வளவு பெரிய தொகையை மக்களுக்கு இது வாங்குறாங்க, அது மக்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்று நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த ஏழை எளிய மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கி வாங்கி அதானிக்கு அம்பானி சொன்னாங்க இல்லையா, 25 லட்சம் கோடி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா மக்களுக்கு எந்த அந்த தொகையை பத்தி தெரிய மாட்டேங்குது. 25 லட்சம் கோடின்னா என்னங்க? என்ன 25,000மா, 25 லட்சமா? 25 லட்சம் கோடி என்று சொன்னால் 1000 டேங்கர் லாரிகளிலே 2000 ரூபாய் நோட்டை நீங்க ஏத்துனீங்க கூட பத்தாது. 1000 டேங்கர் லாரியில 2000 ரூபாய் நோட்டை ஏத்தினா கூட அந்த லாரி பத்தாது. அப்படிப்பட்ட பெரிய தொகையை அதானிக்கு அம்பானிக்கும் கடன் தள்ளுபடி. நல்லா சிந்திக்கிறோம். கடன் தள்ளுபடி, வட்டி தள்ளுபடி அல்ல, மொத்த தொகையும் தள்ளுபடி. இப்படிப்பட்ட சூழலை இன்னைக்கு உருவாக்கிறார். எப்படிப்பட்ட மக்களிடத்திலே டெய்லி காலையில ஓடணும், வேலைக்கு உழைக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும். அந்த பணத்தை வாங்கி இன்னைக்கு ஏழை எளிய மக்களுடைய பணத்தை அதானிக்கு அம்பானி தாரை வார்த்திருக்கிற இந்த அரசு. சிந்தித்து பார்க்கணும் பெரியவர்களே, நமக்கான ஆட்சி அல்ல இது, ஏழைகளுக்கான ஆட்சி அல்ல இது. காங்கிரஸ் ஆட்சி மக்களுக்கானது. ராகுல் காந்தி அவர் நீ பார்த்து எடை எல்லா இடத்துலயுமே விஷ விதை விதைக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனையும் சண்டையும் மூட்டுகின்ற அரசாங்கமாக இன்னைக்கு இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒற்றுமையை விதைக்கின்ற ஒரு ஆட்சி, ஒற்றுமையை விதைக்க வேண்டும் என்று சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதிலும் தெரு தெருவாக சென்று கொண்டிருக்கின்றார். நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. வாட்ஸ்அப்ல தான் செய்தி வருது, டிவியில செய்திகளை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய சூழல் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ராகுல் காந்தி அவர்கள் ஒற்றுமையை மக்களிடத்தில் விதைப்பதற்காக நான் இருக்கிறேன் உங்களுக்கெல்லாம் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பிரச்சனை சரி, அவருடைய குடும்பத்தில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்திரா காந்தி அம்மா இறந்தது, ராஜீவ் காந்தி அவர்கள் இறந்தது, அத்தனையும் தாண்டி நான் எதற்கும் பயப்படவில்லை, இந்த மக்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ஒற்றுமை பயணமாக இன்றைக்கு நாடு முழுவதும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய தலைவரை நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஒற்றுமை பயணத்தினுடைய நோக்கம். தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. இந்த தேர்தலிலே நாம் வாய்ப்பை தவறவிட்டோம் என்று சொன்னால் அடுத்த தேர்தல் இருக்குமா இல்லையா தெரியாது. அப்படிப்பட்ட சூழல் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி அருமையான வாய்ப்பு வருகின்ற தேர்தலிலே மக்களாட்சி மலரச் செய்வதற்கும் நாமெல்லாம் அன்பாக ஒற்றுமையாக மாமன் மச்சானாக உறவு பூண்டு வாழ்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி மக்கள் தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கல்வீரம்பாளையங்களா சார்?